அப்ப அவங்க சைடுல.
வாங்கடா நீ ஏன்டா?
சிவகாசியில் சாலையில் நின்று சண்டையிடுவது போல் நடித்து வாகன ஓட்டிகளின் கவனத்தை திசை திருப்பி வேண்டுமென்றே அவர்களை விபத்தில் சிக்க வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவை அந்த இளைஞர்கள் தங்களது சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ள நிலையில் ரீல்ஸுக்காக அபாயகரமான செயலை செய்த இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக வலைதளங்களில் கண்டனங்கள் வலுக்கிறது.
அப்ப அவங்க சைடுல.
வாங்கடா நீ ஏன்டா? டேய் வாங்கடா.
அந்த வாங்கிட்டானா? அவன் வாங்கிட்டே நீ.
வாங்கிட்டு வாடா.
இல்லையே, அவன் வாங்கிட்டாடா.
டேய் வாங்கிட்டு வாடா போடா.
போயிட்டான்.